படித்ததில் பிடித்தது. அதாவது பொதுவாக நம்ம நிறைய விஷயங்கள் வந்து படிப்போம். ஆனால் வந்து காலம் போகிற போக்கில் அதை அப்படியே மறந்துடுவோம். சில விஷயங்கள் படிக்கும் போதே தோணும், கரெக்டு தான் இல்லை சொல்கிறது அப்படின்னு. நேற்று ஒரு கட்டுரை படித்தேன். அந்த கட்டுரையில் வந்து என்னென்னா, உள்ளங்கையில் உலகமே அடங்கியிருக்கு அப்படிங்கிறது தான் அந்த கட்டுரை. அதாவது மொத்த உலகத்தையும் நம்ம செல்ஃபோன் அப்படிங்கிற ஒரு கருவி மூலமாக நம்ம அடக்கி வச்சுருக்கோம். எல்லா விஷயங்களும் நம்ம செல்ஃபோன் மூலமாக தான் தேடி கண்டுபிடிச்சிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது உலகத்தில் சின்ன மூலை முடுக்கில் இருக்கிற ஒரு சின்ன விஷயத்த கூட நம்ம செல்ஃபோன் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்த கட்டுரையோட நோக்கம். அந்த கட்டுரை எப்படி ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னா, கண்ணன் வந்து கோகுலத்தில் விளையாடிட்டு இருக்கும்போது அப்போது மற்ற சிறுவர்கள் வந்து யசோதை கிட்ட போய் சொல்கிறாங்க, அம்மா அம்மா கண்ணன் வந்து மண்ணை சாப்பிட்டுட்டாமா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ யசோதை வந்து, கண்ணா மண்ணை சாப்பிட்டியாப்பா அப்படின்போது, இல்லைம்மா நான் சாப்பிடல, வாயை திறந்து காட்டுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்ணன் வந்து தன்னுடைய பவள வாயை திறந்து காட்டும்போது சகல உலகத்தையும் வந்து யசோதை வந்து கண்ணனோட வாய்க்குள்ளே இருக்கிறத பார்ப்பாங்க, ரொம்ப பிரமிப்பாக பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் எப்படி வந்து கண்ணனோட வாய்க்குள்ளே வந்து சகல உலகமும் அடங்கி இருந்துச்சோ, அந்த மாதிரி இன்றைக்கி மனிதர்கள் ஆகிய நமக்கு வந்து கையில் வந்து உள்ளங்கையில் செல்ஃபோன் மூலமாக மொத்த உலகத்தையே நம்மளால் பார்க்க முடியுது அப்படிங்கிறது தான் அந்த கட்டுரை. ஆனால் அந்த செல்ஃபோன் வந்து நமக்கு நல்லது செய்தா கெட்டது செய்தா அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்துகிற விதத்தில் தான் இருக்குது. அது நமக்கு நன்மையா இல்லையான்றது வந்து யார் பயன்படுத்துகிறாங்க, எதுக்காக பயன்படுத்துகிறாங்க, அதாவது செல்ஃபோன் வந்து யார் பயன்படுத்துகிறாங்க, எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்றதை பொறுத்து தான் அதில் நமக்கு நன்மையா இல்லையா அப்படிங்கிறது. அப்போது எல்லா விஷயங்களும், அதாவது டெக்னாலஜி பொறுத்த வரைக்கும் எவ்வளோ அட்வான்ஸாக வந்தாலும் அது எந்த விதத்தில் நம்ம நல்லதாக பயன்படுத்துகிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு நல்லதே செய்யும் அப்படிங்கிறது தான் உண்மை. நன்றி, வணக்கம்.